ஒரு நாட்டுக்கு மொத்த உள்நாட்டு உற்பத்தி அப்படிங்கிறது தான் ஜிடிபி அப்படின்னு சொல்லுவோம். ஒரு நாடு அவங்களுடைய உள்நாட்டு உற்பத்தி, அந்த மொத்த உள்நாட்டு உற்பத்தி இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஜிடிபி, அதை விட கூடுதலாக கடன் வாங்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த நாட்டை கடன்கார நாடு அப்படின்னு தான் சொல்லுவோம். அதன் அடிப்படையில் இந்த உலகத்திலேயே அதிகமாக கடன் வாங்கின நாடுகளுடைய பட்டியல் நம்ம எடுத்தோம்னா அதில் அமெரிக்காவும் உள்ளே வந்துடுவாங்க. ஸோ அமெரிக்கா அதுக்குள்ளே வந்துட்டாங்கல்ல அப்படின்னா அவங்களுடைய கடன் எவ்வளவு? முப்பத்தி ஆறு புள்ளி மூணு ட்ரில்லியன் அமெரிக்க டாலர். அவங்களுடைய ஜிடிபியில் இது ஒரு நூற்றி இருபது பர்சன்டேஜ் அப்படின்னு சொல்லலாம் இவங்களுடைய இந்த கடன். ஸோ அவங்களுடைய ஜிடிபியோட நூற்றி இருபது பர்சன்டேஜ் தான் அவங்களுடைய கடன் அப்படின்னு சொல்லும்போது வட்டிக்காக மட்டுமே, இந்த கடனுக்காக வட்டி செலுத்த வேண்டும்ல, அந்த வட்டிக்காக மட்டுமே அவங்க செலவழிக்கக்கூடிய தொகை வருஷத்துக்கு ஒரு ட்ரில்லியன் அமெரிக்க டாலர். இதில் தான் ஃபிசிக்கல் பாலிசி அவங்களுடைய ரொம்ப பெரிய கேமை ப்ளே பண்ணுது. மொத்தம் இரண்டு பாலிசிஸ் இருக்குது. ஒன்று மானிட்டரி பாலிசி, இன்னொன்று ஃபிசிக்கல் பாலிசி அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் பற்றி தமிழ் பொக்கிஷத்தில் டீட்டெயிலாக ஒரு காணொலி பதிவு பண்ணியிருக்கோம். அந்த காணொலியில் டொனால்டு ட்ரம்ப் அவர்களுக்கும் அமெரிக்காவினுடைய சென்ட்ரல் பேங்காக அறியப்படக்கூடிய ஃபெட்டுக்கும் இடையே ஒரு பெரும் சர்ச்சையான தகவல்கள் ஒளிபரப்பாகி கொண்டிருக்கின்றன. அதில் சண்டை கிண்டை வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மானிட்டரி பாலிசி அப்படிங்கிறது கொஞ்சமாக மாற்றி அமைக்கப்படும். சொல்லப்போனால் இன்ட்ரெஸ்ட் ரேட் கம்மியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒருவேளை இன்ட்ரெஸ்ட் ரேட் கம்மி ஆயிருச்சு, அமெரிக்காவினுடைய இன்ட்ரெஸ்ட் ரேட் கம்மி ஆயிருச்சு அப்படின்னா அமெரிக்காவினுடைய பொருளாதாரம் பூம் ஆகும். ஆனால் அந்த பூம் எவ்வளோ நேரத்துக்கு இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது, எவ்வளோ மாதத்துக்கு இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது. ஒருவேளை ஒரு பபுள் நம்ம ஊத ஊத ரொம்ப பெருசாக இருக்கும், அழகாக இருக்கும். ஆனால் திடீர்னு அது தாங்கக்கூடிய அளவை விட கூடுதலான காற்றை உள்ளே செலுத்தும் போது வெடித்து விடும். அந்த மாதிரி அமெரிக்காவினுடைய பொருளாதாரமும் இன்னைக்கு இல்லாட்டி நாளைக்கு வெடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வாய்ப்பையெல்லாம் பயன்படுத்தக்கூடிய பல நபர்கள், அதில் குறிப்பாக தங்க முதலீட்டாளர்கள் இருப்பாங்க, இல்லை நீங்கள் தங்கம் வாங்குறதா இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா ஷேர் மார்க்கெட்டாக இருக்கட்டும், இது எல்லாமே இந்த செய்திகளின் அடிப்படையில் பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ டெடிக்கேட்டடாக ஷேர் மார்க்கெட் சம்மந்தமாக, அதாவது நீ இந்த ஷேரை வாங்க அந்த ஷேரை வாங்கலாம் நம்ம சொல்ல மாட்டோம். பட் உலக அளவில் நடக்கக்கூடிய பொருளாதாரத்தில் முக்கியமான சில நிகழ்வுகள் அப்படிங்கிறது இனிமேல் தமிழ் விதையில் ஒரு வீடியோவாக எக்ஸ்ட்ராவாக வரும். அந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அது மார்க்கெட்டில் இருக்கிறவங்களுக்கு இல்லை பிஸ்னஸில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே அது பயனுள்ள ஒரு வீடியோவாக இருக்க போகுது. நார்மலாக தமிழ் பொக்கிஷத்தில் வரக்கூடிய செய்தி மாதிரியே இது ஒட்டுமொத்தமாக பங்கு வர்த்தகம், அதை சார்ந்திருக்கக்கூடிய பொருளாதாரம், இது சம்பந்தமான செய்திகள் வெளிவர காத்திருக்கின்றன. இப்படி ஒரு செக்மெண்ட்டை தமிழ் விதையில் உள்ளே கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாள் ட்ரை பண்ணியிருக்கேன். பட் டைம் நேரமின்மை அப்படிங்கிறதுனால அதை தள்ளி தள்ளி வச்சுட்டு இருந்தேன். இந்த மாதம் அதை ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு தாட் வந்திருக்கு. அதற்கு உங்களுடைய ஆதரவு எப்படி இருக்கும் அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகின்றன. நான் உங்கள் விக்கி, இது உங்கள் Tamil Vidhai. ஷார்ட்டாக கொஞ்சம் செய்திகள். ஏன்னா நிறைய பேருக்கு இந்த மானிட்டரி பாலிசினா என்னன்னு தெரியல, ஃபிஸ்கல் பாலிசினா என்னன்னு தெரியல, ஏன் பாண்டை வாங்குறாங்க விற்கிறாங்க, அமெரிக்காவினுடைய பாண்டை அதிகமாக ஜப்பான் ஏன் வாங்கி வச்சிருக்காங்க, சீனா பாண்டை விற்கிறதுனால அமெரிக்காவுக்கு என்ன பாதிப்பு வருது, ஏன் சீனா திடீர்னு தங்கத்தை கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் எடுத்து வித்துட்டு இருக்காங்க? இது எல்லாமே நமக்கான கேள்விகள் தான். இந்த புரிதல்லாம் வரும்போது தான் உலகத்தில் நம்மை விட அதிகமான நாடுகள் என்ன சிந்திச்சுட்டு இருக்காங்க, அவங்களுடைய வளர்ச்சி எப்படி இருக்கு, உண்மையிலேயே அவங்களுடைய வளர்ச்சி வளர்ச்சி தானா இல்லை ஒரு பிரம்மையா, இப்படி எல்லாமே நமக்கு புரிய வரும். கொஞ்சம் காம்ப்ளெக்ஸாக தான் இருக்கும். ஏன்னா எக்கானமி சம்மந்தமாக நிறைய விஷயங்கள் அதில் பேச போகிறோம் பார்த்தீங்களா. பட் எவ்வளவு எளிமையாக சொல்ல முடியுமோ அவ்வளவு எளிமையாக அதெல்லாம் நம்ம பார்த்துடலாம். அப்போ டொனால்டு ட்ரம்ப் அவர்களுக்கும் அந்த ஃபெட்டினுடைய பவுல் அவர்களுக்கும் ஏற்படக்கூடிய சண்டை கண்டிப்பாக ஏற்படாது. பவுல் அவர்களை அவருடைய பதவியிலிருந்து நீக்க மாட்டார் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள். ஏன்னா பவுல் அவர்களை நியமித்ததே டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் தாங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். ஆனால் அதையும் மீறி அப்படி ஏதாவது அசம்பாவிதம் நடந்து விட்டது என்றால் கண்டிப்பாக அமெரிக்காவினுடைய மானிட்டரி பாலிசி அப்படிங்கிறது மாற்றியமைக்கப்படும். அது அமெரிக்காவினுடைய பிசிக்கல் பாலிசியும் சேர்த்து டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் மாற்றியமைக்கும் போது தான் அமெரிக்கா மீதான நம்பிக்கையை பல முதலீட்டாளர்களும் அப்படியே இல்லை இதுக்கு மேலே இனி அமெரிக்காவை நம்பக்கூடாதுன்னு சொல்லி வெளியேறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. ஸோ இது எல்லாமே நம்மையும் பாதிக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததா ஹீட்டு தான். நிறைய இடத்துல ஹீட் வேவ் அப்படிங்கிறது இருக்காம். ரெண்டு தினங்களுக்கு முன்னாடி எங்கள் ஊருக்கு நான் போயிருக்கேன். தூத்துக்குடி மாவட்டம் செட்டியாபத்து வாத்தியார் குடியிருப்பு. அங்கே போகும்போது தான் தெரியுது, மழை வர்ற மாதிரி இருக்கு, ஆனால் வரமாட்டுக்கு. மறுபடியும் மழை வர்ற மாதிரி இருக்கு, வரமாட்டுக்கு. என்ன மாமா இந்த பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது மாமா சொல்றது, இல்லைப்பா குற்றால சீசன், தென்காசிலெல்லாம் நல்ல மழையாக இருக்கும், திருவனந்தபுரம் கேரளா சைடு அந்த பார்டர் ஏரியா இங்கெல்லாம் நல்ல மழை இருக்கும், ஆனால் தூத்துக்குடியில் மழை வர்றது அப்படிங்கிறதுலாம் ரொம்ப குதிரை கொம்பாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. நம்ம ஊரில் ஒரு இருபது முப்பது கிலோமீட்டர் தள்ளி வந்தால் கேரளா பார்டர், அங்கே மழை பெய்யுது. அங்கே ஆரல்வாய் மொழியாக இருக்கட்டும், நாகர்கோவில் சைடாக இருக்கட்டும், இங்கெல்லாம் மழை வருது. ஸோ இங்கே மழை, ஆனால் அங்கே வெப்பக்காற்று அப்படின்னு சொல்கிறது. இந்த இடைப்பட்ட இடத்துலையே இவ்வளோ பெரிய வித்தியாசம் இருக்கும்போது ஏகப்பட்ட ஃபாரின் கண்ட்ரீஸில் ஹீட் வேவ் அப்படிங்கிறது துள்ள துடிக்க இருக்காம். அப்போது ஒரு இடத்துல இந்த ஹீட் வேவ் அப்படிங்கிறது அதிகமாக அதிகமாக இன்னொரு இடத்துல கடுமையான குளிர் அப்படிங்கிறதும் உருவாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஈவன் உக்ரைன், ரஷ்யா உக்ரைன் போர்லாம் நம்ம பார்க்கும்போது உக்ரைன் ஒரு குளிர்ச்சியான நாடு. அந்த குளிர்ச்சியிலிருந்து அவங்கள பாதுகாப்பதற்கு அவங்க வீட்டில் எப்பவுமே ஹீட்டரை ஆன் பண்ணி வச்சுருப்பாங்க, அதற்காக அவங்களுக்கு மின்சாரம் தேவைப்படும் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். ஆனால் அந்த உக்ரைனில் இன்னைக்கு ஏகப்பட்ட இடத்துல கடுமையான வெயில் இருந்தது அப்படின்னு சொன்னால் நம்மளால் நம்ப முடியுதா? அங்கே இருக்கக்கூடிய மக்கள், அதுவும் குறிப்பாக யூரோப்பில் இருக்கக்கூடிய மக்கள்லாம் ரொம்ப பாவம் போல. நமக்கு ஓகே, நம்ம வந்து பெரிய அளவில் குளிரையும் நம்ம நாடு இல்லை, பெரிய அளவில் வெப்பமும் நம்ம நாட்டில் அதிகமாக இல்லை. ஆனால் அங்கே அப்படி கிடையாது. பனிப்பொழிவு இருக்கும், திடீர்னு பார்த்தா மழை, திடீர்னு பார்த்தா வெப்பம் அடித்து விளாசும். அதுக்கு தகுந்தது மாதிரி அவங்க காருக்கு ஈவன் அந்த டயர்ஸை கூட அவங்க மாற்றி அமைக்க வேண்டியதாக இருக்கும். ஒவ்வொரு சீசனுக்கு தகுந்தாப்புல அங்கே இருக்கக்கூடிய கார் டயர்ஸ் அப்படிங்கிறத மாற்றி அமைக்க வேண்டுமா?
யூரோப்பில் இருக்கக்கூடிய நண்பர்கள் சொல்லும்போது இதுதான் சொல்லுவாங்க, உங்களுக்கு என்னப்பா ஒரே கார் டயரை வருஷம் ஃபுல்லாக போட்டு ஓட்டிட்டு இருவீங்க, ஆனால் எங்களுக்கு அப்படி கிடையாது. நாங்கள் இப்போ ஒரு கார் டயரை போடுவோம், பனி விழும் காலத்தில் அதே கார் டயரை போட்டால் பல்ல இழிச்சிரும் வண்டி, வேற எங்கேயாவது போய் மோதிரும். அதனால் அந்த கார் டயரை மாற்றிட்டு பனிக்கு தேவையான ஒரு கார் டயரை போடுவோம். அதன் பிறகு மெதுவாக வெயில் காலம் வரும், அந்த டயரை மாற்றிட்டு மறுபடியும் வேநீர் காலத்துக்கான டயரை போடுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஹீட் வேவ் அப்படிங்கிறது பெரும் பிரச்சனையாக இருக்கே. இதை யார் உணர்ந்திருக்கீங்க? யூரோப்பில் இருக்கக்கூடிய நாடுகள், நம்ம டிபி ட்ரூப்ஸ் யாரெல்லாம் இந்த ஹீட் வேவ் அப்படிங்கிறத உணர்கிறீர்கள்? ஏன்னா இந்த வருஷம் முடிந்து அடுத்த வருஷத்துக்கான ப்ரெடிக்ஷன் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு ப்ரெடிக்ஷன்ல அக்ரிகல்ச்சர் ரொம்ப அடிவாங்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஏகப்பட்ட இடத்துல இந்த ஹீட் வேவ் காரணமாக அவங்களுடைய விவசாய பொருட்கள் அதனுடைய ஈல்டு அப்படிங்கிறது பாதிப்படையும் அப்படின்னு சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறத நீங்க உங்களுடைய கருத்துக்களா பதிவு பண்ணும்போது எனக்கு அது உபயோகமானதா இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு கருத்துக்களையா வாசிக்கும் போது சரி, நம்ம சிங்கப்பூர்ல அண்ணன் இப்படி சொல்லியிருக்காரு, இல்லாட்டி யூரோப்பில் இருக்கக்கூடிய பிரான்ஸ்ல அண்ணன் இப்படி சொல்லியிருக்காங்க, இல்லை நம்ம தம்பி சுவிட்சர்லாந்துலேருந்து இது சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி என்னால் வாசிக்க முடியும்ல. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு அந்த செய்திகள் ஈஸியாக கிடைச்சிருது. ஓகே, வேர்ல்டு லெவலில் நான் செய்திகளை சேகரிக்கிறேன். அதையும் தாண்டி அந்தந்த லோக்கலில் இருக்கக்கூடிய நண்பர்கள் உங்களுடைய உதவியுடன் இது நடந்துச்சு, இந்த செய்திகள்லாம் வெளியில் கொண்டு வரோம் அப்படின்னா ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதே நேரத்தில் இன்னொரு ஒரு ஹெல்ப்பும் வேணும். அந்தந்த நாட்டில் விவசாய பொருட்கள் விவசாயிகளுக்கு எப்படியெல்லாம் அங்கே இருக்கக்கூடிய நாடுகள், அங்கே இருக்கக்கூடிய அரசாங்கம் அவங்களுக்கான உதவிகளை செய்கிறாங்க, அதே மாதிரியான உதவியை இந்தியாவில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு எங்களால் எப்படி செய்ய முடியும் அப்படிங்கிறதையும் நாம் இங்கே கொஞ்சமாக டிஸ்கஸ் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம். ஏன்னா விவசாயம் அப்படிங்கிறது தான் அடுத்த பத்து வருடங்களில் தலை சிறந்த ஒரு வேலையாக, ஒரு ஜாபாக இருக்க போகுது. அந்த ஜாப் ஏன்னா பத்து வருடங்களுக்கு பிறகு நிறைய ஃபுட் ப்ராசஸிங் யூனிட்ஸ், ஃபேக்ட்ரிஸ் இது எல்லாமே வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த காலகட்டத்தில் விவசாயம் அப்படிங்கிறது பெரும் முதலாளிகளுக்கு போயிருமா? நார்மலாக நம்ம கையிலலாம் இருக்காது. ஒரு பத்து வருஷத்துக்கு பிறகு என்ன விக்கி சொல்கிற, பத்து வருஷத்துலேயே விவசாயம் பெரிய பெருமுதலாளிகளுக்கு கை போயிருமா அப்படின்னு கேட்டால் இப்போவே பாதிக்கு மேலே போயிருச்சு. நம்ம ஊர்லலாம் நிறைய இடங்களை விற்று ஃப்ளாட்டு போட்டுட்டோம். கொஞ்சம் ஊரில் இருக்கக்கூடிய ஏரியாக்கெல்லாம் நம்ம எடுத்து பார்த்தோம்னா இப்போ வேறு ஒன்றுமே வேண்டாம், பில்கேட்ஸ் எடுத்து பாருங்க, அவர் என்ன வாங்கி வச்சிருக்காரு? சொத்து பத்தா வாங்கி குவிச்சிருக்காரு. அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அக்ரிகல்ச்சர் லேண்டை வாங்கி குவிச்சிருக்காரு. அந்த மாதிரி பெரும் முதலாளிகள் கையில் பெரிய பெரிய இடங்கள் போயிடும். நல்ல இப்போ பிளாக் ராக் உக்ரைனுக்கு ஏன் உதவிகள் செய்கிறாங்க? அங்கே இருக்கக்கூடிய விவசாய நிலத்தை கையகப்படுத்துறதுக்கு தான். உலக நாடுகளில் நடக்கக்கூடிய விஷயம்தான் உள்ளூர்லேயும் நடக்கும். இப்போ நம்ம ஊரில் பெரிய பணக்காரராக இருக்கிறவங்க ஏக்கர் கணக்கில் இடத்தை வாங்கி போட்டுருவாங்க. அதில் அரிசி, கரும்பு, பருப்பு இப்படின்னு சொல்லி விளைவித்து அதுக்கு தேவையான கூலி ஆட்களை வட மாநிலங்கள்லேருந்துலாம் கொண்டு வந்து அதை அவங்க பெரிய அளவில் செய்வாங்க. அப்போ சிறு குறு அந்த விவசாயிகள் அப்படிங்கிறவங்க முதல்ல பத்து ஏக்கர் வச்சுருந்துருப்பாங்க, மறுபடியும் அஞ்சு ஏக்கரா அது குறைஞ்சிரும், மறுபடியும் ஒரு ஏக்கராக குறைஞ்சிரும். அடுத்தா ஒரு பத்து சென்டில் அவங்க ஒரு வீடு, ஒரு குடும்பம், அவ்வளோதான். கூலி வேலைக்காவது போய் குடும்பத்தை காப்பாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டே இருக்காங்க. ஆனால் விவசாயம் அழிந்து விட்டதான்னு கேட்டால் விவசாயிகள் அங்கே நசுக்கப்படுகிறார்கள். ஆனால் விவசாயம் அழிந்து விடாது. அந்த விவசாயத்தை செய்யக்கூடிய விவசாயிகளுடைய எண்ணிக்கை குறைந்து அது பெரும் முதலாளிகளுடைய பிஸ்னஸாக மாறும். அப்போ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் உள்ளே வரும்போது இந்த பெருமுதலாளிகள் யார் அதிகமான ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் டூல்ஸ், அது சம்பந்தமான அல்கோரிதம்ஸ், அவங்களுடைய நிலம், அந்த நிலத்தை சார்ந்து இருக்கக்கூடிய மின்சாரத்தை எவ்வளோ நேரம் அந்த மோட்டரில் விடணும், அந்த மோட்டர் எவ்வளோ ஃபோர்ஸ்ஃபுல்லாக தண்ணீரை செலுத்த வேண்டும், எவ்வளோ மணி நேரம் ஓடணும், இது எல்லாத்தையுமே கணித்து, காலநிலையை கணித்து அதுக்கு தகுந்த மாதிரி பயிர் செய்யக்கூடிய முறைகள், இது எல்லாமே அறிமுகமாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் டென் இயர்ஸ் அப்படிங்கிறது அக்ரிகல்ச்சரில் ஒரு பெரிய சேஞ்ச் அப்படிங்கிறது உருவாகிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அடுத்ததாக இந்தியா மற்றும் யூகேனுடைய ட்ரேடு டீல் தான். இந்த ட்ரேடு டீல் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சொன்னாலும் அதில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் சைடு அப்படிங்கிறத நம்ம பார்த்தே ஆக வேண்டும். குறிப்பாக ஜெனரிக் மெடிசின் தான். இந்த ஜெனரிக் மெடிசன் அப்படிங்கிறது இந்தியா தான் டாப்பாக உருவாக்கிட்டு இருந்தாங்க. பட் இப்போ நம்ம ட்ரேடு டீல் யூகே கூட கையெழுத்து போட்டிருக்கிறதுனால இனி அந்த அளவுக்கு விலை குறைவான ஜெனரிக் மெடிசனை நம்மளால் உருவாக்க முடியுமா? ஏன்னா அதில் நிறைய சட்ட சிக்கல்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ட்ரேடு டீலை பாதிக்கக்கூடிய பல விஷயங்கள் அதில் இருக்குது அப்படிங்கிறதுனால அதை பற்றி டீப்பாக நம்ம படிக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. ஸோ மாணவ மாணவிகள், இளைஞர்கள் வேலை செய்யக்கூடிய நல்ல குரூப் டிஸ்கஷன்லாம் ஒரு கம்பெனியில் இருக்குன்னா யூகே இந்தியாவினுடைய ட்ரேடு டீலால் என்ன பாதிப்பு அப்படிங்கிறத நீங்கள் பிறருக்கு சொல்லி கொடுத்துட்டீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா இந்த டீல் வரக்கூடாதுன்னு சொல்லி நாமளே பல வீடியோக்கள் சொல்லியிருக்கோம். இப்போ வந்துருச்சு. அதில் இருக்கக்கூடிய நெகட்டிவை நம்ம எப்படி ஓவர் கம் பண்ணுறது அப்படிங்கிறத நம்முடைய இளைஞர்களுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்க வேண்டிய கட்டாயம் நமக்கும் இருக்கிறது. ஈரானில் தீவிரவாதிகளுடைய அட்டாக் காரணமாக ஐந்து நபர்கள் உயிரிழந்து விட்டார்கள் என்கிற செய்தி வெளியாகி இருக்கிறது. பர்த் ரைட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய சிட்டிசன்ஷிப், பர்த் ரைட்ஸ் அப்படிலாம் சொல்லக்கூடிய விஷயங்கள், அதில் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் வாண்டடா இதே ஊரில் தான் பிறந்திருக்கணும், வெளியிலேருந்து யாரும் அப்பா அம்மா யாரும் ஒரு வந்திருந்தாலும் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி பலவிதமான பிரச்சனைகளை ஏற்படுத்தினார்ல, மூணாவது முறையாக கோர்ட் அதற்கு தடை விதித்திருக்கிறது. சீனாவினுடைய ரேர் எர்த் எலமெண்ட்ஸ்க்கான ஒரு டீலை ஐரோப்பிய ஒன்றியம் பேசிட்டு இருக்காங்க. ஸோ சூப்பர்ப்பா, சீனா எங்களுக்காக ரேர் எர்த் எலமெண்ட்ஸ்லாம் தரதா சொல்கிறாங்க. பட் சீக்கிரமாகவே அதை இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்த வேண்டும், இந்த ரேர் எர்த் எலமெண்ட்ஸ்லாம் நம்ம இன்னும் பிஸ்னஸ் அதிகப்படுத்த வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையும் சீனாவிடம் ஐரோப்பிய ஒன்றியம் வைத்திருக்கிறது. ஐரோப்பிய ஒன்றியம் உங்களுக்கு எதிராக அமெரிக்கா பெரிய பொருளாதார தடையெல்லாம் போட போறாங்க, டாரிஃப் யுத்தம் ஆரம்பிக்க போகுதுன்னு சொல்றாங்களே, அதற்கு உங்களுடைய பதில் என்னன்னு கேட்டா ஐரோப்பிய ஒன்றியம் ரொம்ப தெளிவாக சொல்றாங்க, எஸ் we are ready, நாங்கள் எதை வேணாலும் ஃபேஸ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கோம், நாங்களும் டாரிஃப் யுத்தத்தில் குதிக்கிறதுக்கு தயார் அப்படின்னு சொல்லி ஐரோப்பிய ஒன்றியம் கூறியிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல நாட்டோ ஒரு எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க. ரஷ்யா அடுத்த யூரோப் நாடுகளுடன், குறிப்பாக போலந்துடன்லாம் யுத்தத்துக்கு தயாராகி வருகிறது, ரஷ்யாவினுடைய அடுத்த குறிக்கோள் அதுவாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி போலந்தை பயம் காட்டி வச்சிருக்காங்க. மால் நியூட்ரிஷன் காரணமாக காசால இருக்கக்கூடிய குழந்தைகள் செத்து அவங்க குழந்தைகளை பார்க்கவே முடியல, எலும்பும் தோலுமா இருக்காங்க. கிட்டத்தட்ட ஆறாயிரம் எய்டு ட்ரக் அப்படிங்கிறதுக்கு இன்னும் என்ட்ரிக்கான பாஸ் கிடைக்கல. இஸ்ரேல் ஆறாயிரம் ட்ரக்கை நிறுத்தி வச்சிருக்காங்க. அந்த ஆறாயிரம் ட்ரக்ஸ் உள்ளே வந்துருச்சுன்னா அங்கே இருக்கக்கூடிய மக்கள் நல்லா சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியும். பட் அத்தனை மக்களும் பசியும் பட்டினியுமாக அவங்க கொல்லப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இது நரகத்திலும் மிகப்பெரிய நரகம் அப்படின்னு சொல்லலாம். லத்தீன் அமெரிக்காவிலிருந்து ஐரோப்பிய ஒன்றியத்திற்கு இந்த போதைப் பொருளை கடத்திய ஆறு நபர்கள் அரெஸ்ட் செய்யப்பட்டிருக்கிறார்கள். பட் இது ஆறு நபர்களுடைய கேஸ் கிடையாது. உலக நாடுகளில் பல இடங்களிலும் பல பார்டர்ஸ்லையும் இதே மாதிரி இந்த ட்ரக் மாஃபியா கும்பல்ஸ் அவங்க ரொம்ப சர்வசாதாரணமாக போதைப் பொருளை ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு, ஒரு ஸ்டேட்லேருந்து இன்னொரு ஸ்டேட்டுக்கு கடத்திட்டு இருக்காங்க என்பதை எல்லாருமே ஒரு நியூஸாக தான் பார்க்கிறோமே தவிர, வரும் காலத்தில் இந்த ட்ரக் அப்படிங்கிறதுனால நம்முடைய குழந்தைகளுடைய எதிர்காலம் எப்படி பாதிக்கப் போகிறது அப்படிங்கிறதுக்கான பெரிய விழிப்புணர்வை நாம் ஏற்ற வேண்டும். ஏன்னா அந்த விழிப்புணர்வு கிடைக்காத பட்சத்தில் நம்முடைய குழந்தைகளை நாம் இழக்க வேண்டியதாக இருக்கும் போதைக்கு அடிமையாக. கனடாவில் திடீர்னு ஏற்பட்ட காட்டுத்தீ காரணமாக நியூயார்க்கினுடைய ஏர் குவாலிட்டியில் பல மாற்றங்கள், குறிப்பாக அபாயமான மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஸோ நிறைய செய்திகள் பார்த்துருக்கோம். இந்த செய்திகளை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகின்றன. ஆல்ரெடி உங்களுடைய கருத்துக்கள் இங்கே வர வேண்டும், எதற்காக வர வேண்டும் அப்படிங்கிறதெல்லாம் ஃபஸ்ட்டே நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். So please leave your comments. நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.